அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வருகின்ற 6/6/2024 தேதி அன்று செய்ய வேண்டிய அமாவாசை பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். இது Vaikasi Ammavasai பரிகாரம்ங்க. ஸோ இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை அன்று வருகின்றது அமாவாசை திதி. ஸோ அன்னைக்கு வைகாசி மாதத்தோட அமாவாசை திதியானது வரவிருக்கின்றதால இந்த அமாவாசை திதி அன்று குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து ரிஷப ராசியில் அமரப்போவதால் இந்த அமாவாசை ஒரு அரிய அமாவாசை அப்படின்னு ஜோதிடர்களால் கணிக்கப்பட்டுள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த அமாவாசை வர்றது மேலும் ஒரு சிறப்புக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதால முன்னோர்கள் சாபம் நீங்கும், கர்மா குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இதனால நம்முடைய குடும்பத்துல இருக்கும் கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த வைகாசி மாசத்துல வரும் அமாவாசை மகாலய அமாவாசைக்கு இணையானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையில நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் நம்ம வந்து சில தானங்களை பற்றியும் நம்ம இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாம செஞ்சிருங்க. நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு எந்த வழிபாடுமே செய்யாம இருக்கிறவங்க, செய்ய முடியலன்னு தடைப்பட்டு கொண்டே வருகிறது அப்படின்னு சொல்றவங்க, குடும்பத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த அமாவாசை திதியில முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செஞ்சா உங்க குடும்பத்துல அடுத்தடுத்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். சில பேர் பார்த்துருக்கீங்க, என்னோட மகனோட வாழ்க்கை சரியா அமையல, என்னோட மகளோட வாழ்க்கை சரியா அமையல, என்னுடைய வாரிசுகள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க இந்த அமாவாசை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமாவாசை தேதியில முன்னோர்கள் valipadu செய்யுங்க, உங்களோட குடும்பம் சீராக வரும், சீர்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வரக்கூடிய அமாவாசை நாளன்று அதிகாலை வேளையில எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டில் இருக்கும் பெண்கள் வந்து நீங்கள் எல்லாருமே சமையலை முடிச்சிருங்க. பூஜை அறையில முன்னோர்கள் படத்திற்கு முன்பு படையல் போட்டு valipadu செஞ்சுட்டு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு பின்னாடி தான் நீங்கள் வந்து எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த அமாவாசையில உங்களது முன்னோர்களை நினச்சி ஒரு வேஷ்டி துண்டு, ஒரு புடவை ரவிக்கை துணி வாங்கி அமாவாசை வழிபாட்டில் வந்து படையலோட சேர்த்து நீங்கள் valipadu செஞ்சிருங்க. வழிபாட்டை முடிச்சுட்டு இந்த துணிமணிகளோட வெத்தலை பாக்கு, பூ, பழம் உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை வச்சு இதை அப்படியே ஒரு ஏழைக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்துடுங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் துப்புரவு தொழிலாளிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நீங்கள் இந்த துணிமணியை வச்சு கொடுத்துருங்க. அப்படி யாரும் இல்லைன்னா உங்கள் வீதியில் இருக்கிற தாத்தா பாட்டி யாருக்காவது இந்த துணியை தானமாக கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருளை அன்றைய தினம் வயதானவர்களுக்கு வாங்கி தானம் செஞ்சிருங்க. அது சிறப்பான பலனை கொடுத்துருங்க. நம் குடும்பத்திற்கு நல்லதை மட்டுமே நினைப்பது நம்முடைய முன்னோர்களுடைய பழக்கம். நம்முடைய முன்னோர்களாக இறந்தவங்க தான் நமக்கு முன்பாக நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தால் நம்முடைய குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு முறையிடக்கூடிய சக்தியும் அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால் அமாவாசை அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தையும் நம்ம வந்து வணங்கணும் அப்படிங்கிறது ஐதீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
உங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருந்தால் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தவறாமல் முன்னோர் valipadu செய்யுங்க. நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் கஷ்டத்திலிருந்து வெளியில் வருவீங்க. இதை நீங்கள் செஞ்ச கர்மாவிலிருந்தும் உங்களை வெளியில் கொண்டு வரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.